குருநாதருக்கு நாலு பேர் சிசியர்கள் இருந்தாங்க சட்டி சடையன் மட்டி மடையன் நாலு பேர் சட்டி சடையன் மட்டி மடையன் ஆமா இந்த பரமார்த்த குருவுக்கு குதிரை வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்க குதிரையில கூட்டிட்டு போவோம் நடந்தே போறாரு நம்ம குருநாதர் பாவம் எவ்வளவு காலத்துக்கு தான் நடந்தே திரிவார் வயசான காலத்துல ஒரு குதிரை வாங்குவோம் ஒருத்தன் அதுக்கு ஒருத்தன் சொன்ன பெரிய குதிரையா வாங்கினா நம்ம சொல்லி பேச்சு கேட்காது ஒரு குட்டி குதிரையா வாங்கி வளர்த்துக்கோம் அதான் நல்லா இருக்கும் இன்னொருத்தன் ஏன்டா குட்டி குதிரை எங்கன்னா போய் வாங்குறது கிடைக்குமான்னு இன்னொருத்தேன் அதுக்கு இன்னொருத்தன் சொன்னா குதிரை குட்டி வாங்க வேண்டாம்டா குதிரைய முட்டை வாங்குவோம் குதிரை முட்டை வாங்கினா அடை வச்சு குஞ்சு பொறிக்க வச்சு அந்த குட்டியை குருநாதர் கொடுத்தா நல்லா இருக்கும்டா என்ன குதிரை முட்டை பார்த்தது உண்டா என்ன சிரிக்கிறீங்க இப்ப சொன்ன ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லைன்னு இப்ப புரியுதா ஆண்டவன் படைப்புல சில பேருக்கு அஞ்சு அறிவான் சில பேருக்கு நாலு அறிவான் மாவும் மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம் கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு சில வீட்டுகள் எங்க அக்கா மாறுகள்ட்ட போய் கேட்டு பாருங்க யாத்தா உங்க வீட்டுக்காரருங்க

நாம் பயன்படுத்த வேண்டும் அந்த அறிவை பயன்படுத்துவதற்கு எது ஆயுதமா இருக்கு கல்வி ஆயுதமா இருக்கு தான் பிறக்காமல் இருப்பதை விட படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் நான் பேரறிஞன் பிளட்டோம் அவ்வளவு மகத்துவம் இப்ப நாலு பேர் இப்படி முடிவு பண்ணாங்களா கடைசியா நாலு பேர்ல அவன் சொன்ன குதிரை முட்டை வாங்குவோம் முடிவு பண்ணிட்டாங்க குதிரை முட்டை வாங்கணும் எங்க போய் வாங்குறது ஊரு விட்டு ஆத்தங்கரை வழியா போக அந்த இந்த பாருங்க தற்பூசணி இல்ல சாம்பல் பூசணி நீத்து பூசணி பூசணி வெள்ள வெள்ளையா ஊர்லையா கிடக்குமா அது நிறைய கிடக்கு ஒரு தோட்டத்தில் பூசணிக்காய் பெருசு பெருசா அதுல ஒருத்தன் சொன்னா அடே என்னடா குதிரை முட்டை இவ்வளவு தூரம் இவ்வளவு கிடைக்க ஒருத்தன் அடுத்த உண்மையிலேயே தாண்டா நல்ல பெரிய பெருசா கிடக்கு ஆமாடா வெள்ள வெள்ளையா இருக்குல்ல குதிரை முட்டையாத்தான் இருக்கும் இன்னொருத்தன் ஒருத்தன் சொன்னா கேட்டு வாங்குறது ஒருத்தன் சொன்ன பாப்பம்டா ஆள் வந்தா பாப்பா இல்லன்னா நேரம் பார்த்து ஒருத்தர் அந்த வழியா வந்தாரு வந்தவரு இவங்க என்ன கட்டிருக்கா ஐயா இது என்ன காயின்னு கேட்டிருந்தா என்னன்னு கேட்டிருந்தா பதவி இந்த குதிரை முட்டை என்ன விலைன்னு ஆமா வந்தவர் பார்த்தாரு சரியான முட்டாளா இருப்பாங்க இங்க உலருக்கு குதிரை முட்டையானு குதிரை முட்டை என்ன விலைன்னு கேட்கிறாங்க இவங்க தலையில கட்டிடுவோம் முடிவு பண்ணி குதிரை முட்டை ஐநூறு ரூபாய் பண்ண எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்லையான்னு இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு குதிரை முட்டைன்னு சொல்லி பூசணிக்காய் வாங்கி தலையில வச்சுக்கிட்டு நடந்தாங்க நாலு பேர் நடந்து வரும்போது ஒரு காட்டு பாதை காட்டு பாதையில் வந்தால் ஒரு மரத்தோட கிளை கீழே இருக்கு அந்த கிளை தட்டி விட்டு தலையில இருந்த பூசணிக்காய் அந்த குதிரை முட்டை உள்ளுக்களை விழுந்துச்சு புதற்குல புதற்குல பூசணிக்காய் விழுந்த சத்தத்தில் ஏற்கனவே அங்கே படுத்து கிடந்த ஒரு முயல் குட்டி ஓட ஆரம்பிச்சிருச்சு முயல் குட்டி ஓடுனதை பார்த்துட்டு ஒருத்தஞ்சுன்னா அடே முட்டை உடஞ்சி ஒரு குட்டி என்னடா இப்போ வேகமாக ஓடுது போச்சுடா மோசம் முட்டையில இருந்த குட்டியை இவ்வளவு வேக ஓடுனா நம்ம எப்படி நான் குருநாதரை கூட்டிட்டு போறது ஆகவே ஆகாதான் வாங்கினா போவோம்னு திரும்பிட்டேன்